ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பரான இந்த சீசனில் தக்காளி ரொம்ப மலிவான ஒரு சீசன். இப்போ வந்து ரொம்ப மலிவாக இருக்குது. தக்காளியை வந்து என்ன செய்கிறதுங்கிறது, எதை எதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சிந்திக்கிற மாதிரி இருக்குது. அந்த தக்காளியில் நம்ம வந்து ஊறுகாய் நல்லா வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஊறுகாய் ஒன்று செய்யலாம். அது வந்து சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம், சப்பாத்தி கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு தக்காளி ஊறுகாய் அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு கிலோ நல்ல பழுத்த தக்காளியாக நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு பத்து பூண்டு பல்லு நம்ம உரித்து வச்சுருக்கோம். இதை நம்ம நீட்டாக வாக்கில் நம்ம கட்டி கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு லெமன் சைஸ் உள்ள புளி நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து முதல்ல இந்த புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உள்ள தண்ணியை நம்ம ஊற்றி வச்சுருக்குறோம். ஒரு ஐம்பது மில்லி தண்ணி நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். இது ஊறட்டும் கொஞ்ச நேரம். இந்த புளி வந்து ஊறணும், ஊறட்டும். இப்போ நம்ம தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு கிலோ தக்காளியை. இப்போ இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், தீஞ்சு போயிடாமல் நம்ம பொன்னிறமாக வர்றது இறக்கிறணும். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, பொரிஞ்சிருச்சு, போதுமானது. இதை நம்ம வே ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிகப்பு இருக்கணும், கருகிராமல் நம்ம எடுத்துக்கணும். பொன்னிறமாக வரணும் இந்த வெந்தயம். போதும், இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டேன். இதை நம்ம அடிச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு குறவரப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உள்ள உப்பை சேர்த்துக்கலாம். இதை நம்ம போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும், அடுப்பை சிம்லே இருக்கட்டும்.
இப்போ ஆயில் காஞ்சிருச்சு என்ன. இப்போ இதில் தக்காளியை போட்டுக்கலாம். எல்லா தக்காளியையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக வேண்டிதான். இதை நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வைக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, தண்ணி எவ்வளவு மேலே வருது. இது பூரா தண்ணி பூரா வற்றணும். அது நல்லா மையாக வேகணும். அது வேகட்டும் கொஞ்ச நேரம். இப்போ நம்ம அதை வந்து கிளறி கொடுத்துக்கலாம். நைஸாக திருப்பி விடணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். மூடியை போட்டு வச்சிடலாம். அடுப்பை கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கலாம், டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து நல்லா மையாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு டைம் இப்படி திருப்பி திருப்பி விடணும். கிளறி கிளறி திறந்து பார்த்து நம்ம அடி பிடிச்சிடாம கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா லேசாக இருக்குது. அதுவும் கொஞ்சம் நல்லா வேகணும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். மூடி வச்சுக்கலாம். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியை நம்ம கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த கால் டம்ளர் தண்ணியில் வந்த புளி கெட்டியாக இருக்குது. இப்போ இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணி சத்து குறையணும், அது வற்றணும். அது வத்துற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நம்ம கிளறிக்கலாம். இது மூடவெல்லாம் வேண்டாம், அப்படியே ஓப்பனில் இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உள்ள நல்லெண்ணெய் அதை சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூனுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு உள்ள பெருங்காயம் அதை போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு கட்டி தான். இதில் கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம பத்து பல்லு பூண்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பத்து பல்லு பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். இந்த பெருங்காயம் அதிலே கரைஞ்சிரும் இந்த தக்காளியோட சேர்ற போது. இதை நல்லா வதங்கணும். இந்த மிளகெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அருமையாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். பொரிஞ்சு ஊறுற போது அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த தக்காளி பேஸ்ட்டோட. அவசியம் பெருங்காய அது மிளகு சேருங்க பெருங்காயத்தோட. நல்லா வதங்கட்டும். பொடியாக நுணுக்கி போட்டதை விட முழு மிளகு போடுங்க, அது நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கலாம். இதை கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு பொடியை நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒட்டி இருக்குது. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வாசனை அப்போவே எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் பூண்டு பெருங்காயம்லாம் சேர்க்குறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற பூண்டு பெருங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும் இந்த பூண்டெல்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம அந்த சாதம் இருந்தால் போதும், அதுக்கு சைடிஷோ ஊற்றிக்கிறதுக்கோ வேணாம், இதே போட்டு சாப்பிடலாம். இதே நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம அதை வச்சுக்கலாம்.
கொதிக்கட்டும். இப்போ ஒரு அரை டீ நம்ம அரை டீஸ்பூன் வெல்லம் அதில் சேர்த்துருக்கோம் சேர்த்துட்டோம். அந்த வெல்லம் எதுக்கு அரை டீஸ்பூன் சேர்க்குறோன்னா, அந்த கடுப்பு தன்மையால் மாறி ஒரு அந்த இனிப்பு தன்மையோடு சேர்றது, புளி மிளகா உப்பு அதோட இதையும் சேர்க்குற போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க அப்படியே நல்லா வந்திருக்கு பாருங்க. அப்படியே தேன் மாதிரி நல்லா இருக்கு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் தண்ணி சத்து இருக்குது. அதெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக நம்ம பேஸ்ட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அப்போதைக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் ஒரு ஸ்பூனு, அதில் ரெண்டு சிட்டிக்காய் போட்டு அடிச்சிருக்கோம். அதோட இன்னொரு அரை டீஸ்பூன் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று இதில் ஒன்றரை ஸ்பூன் மொத்தமாக சேர்த்தாச்சு. அதில் ஒரு ரெண்டு சிட்டிகை நம்ம அடிக்க சேர்த்துருக்கோம். நீங்கள் அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் போட்டிருக்கிறது ஒன்றரை ஸ்பூன். நான் ஊற்றிருக்கிறது முதல்ல கோல்டு வின்னர் ஆயில், அந்த ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நான் மேலாக ஊற்றினதெல்லாம் தாளித்ததெல்லாம் நல்லெண்ணெய். வெறும் நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், இதுவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்து மற்றதெல்லாம் வினிகர் அது இதெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுவே போதும். அந்த புளியெல்லாம் சேர்றதுனால கெடாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா வந்து நம்ம சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட நம்ம இதை தொட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இதை அப்படியே இறக்கிக்கலாம். பாருங்கள், அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ விடவே மாட்டீங்க. அடிக்கடி நமக்கு செய்ய தோணும். பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, இப்போ நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். வாங்க, நம்ம எல்லாம் இந்த பாட்டிலில் போட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.